தூரம் நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் பற்றி இஸ்லாமிய மார்க்கம் புட்டு புட்டு வைக்குதுன்னா, கிறிஸ்துவ மதத்திற்கு இஸ்லாம் சொல்லக்கூடிய ஒரே செய்தி, வரமாட்டார் என்று பிடிவாதம் இருக்கக்கூடிய நீங்கள் கண்டிப்பாக வருவார் என்ற கொள்கையில நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அடுத்து ஈசா நபி வரமாட்டார் என்பதற்கு அல்லாஹ் அடுக்குகிறான். குர்ஆன்ல அல்லாஹ் இருபத்தஞ்சு நபிமார்கள் அல்லாஹ் பேரை பயன்படுத்துறான். ஆனா எந்த நபிக்கும் அந்த நபியுடைய தாய் பேரை அல்லாஹ் பயன்படுத்துறதே கிடையாது குர்ஆன்ல. ஈசாவை மாத்திரம் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும்போது ஈசாவுன் மரியம் என்று அல்லாஹ் பயன்படுத்துகிறார். தாயின் பெயரை சேர்த்து நபி ஈசாவுடைய பெயரை குர்ஆனில் சொல்லுகிறார். சொல்லுவதற்கான காரணம் என்ன? இவர் என்னுடைய படைப்பு, இவர் என்னுடைய அடியார், இவரும் இவருடைய தாயாரும் என்னுடைய அடியார்களிலே சிறந்தவர்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே மற்ற நபிமார்களுடைய தாய்மாரை பயன்படுத்தாத இடத்தில் ஈசாவுடைய பெயரை தாயோடு பயன்படுத்தும் நோக்கம் என்ன தெரியுமா? வரமாட்டாங்கன்னு நீ சொல்ற, வருவாங்கன்னு நான் சொல்றேன் அல்லாஹ் குர்ஆன்ல பதிவு செய்கிறார். அடுத்து அல்லாஹ் அடுக்கக்கூடிய செய்திகள், ஈசா அலைஹிஸ்ஸலாம் இந்த உலகத்திற்கு கண்டிப்பாக வருவார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாமே சொல்லுகிறார்கள், நானும் உங்களை போன்ற ஒரு சாதாரண மனிதர், மனிதர் புனிதர். முன் முன்னாடி வந்த நபிமார்கள் எப்படி இந்த உலகத்திற்கு அல்லாஹ்வுடைய ஏகத்துவத்தை சொன்னார்களோ அதே போன்றுதான் நானும் என் ஏகத்துவத்தை சொல்லுகிறேன். என்னை நபியாக மட்டும் பாருங்கள், என்னை கடவுளாக ஆக்காதீர்கள் என்று எந்த ஈசா நீங்கள் கடவுள் ரேஞ்சுக்கு வணங்குறீங்களோ அதே ஈசா சொன்ன செய்தி தான் இது. எந்த யூதனும் எந்த கிறிஸ்துவனும் கொடி பிடிச்சு பேச மாட்டான். அதான் ஆரம்பத்துல சொன்னது போல லவ் ஜீசஸ், ஈசாவை இயேசுவை நேசிங்கன்னு சொல்லக்கூடிய அந்த மக்கள் அதே ஈசா சொன்ன எத்தனையோ நல்ல விஷயங்களை மறக்கடிக்க செய்து விட்டார்கள், இருட்டடிப்பு செய்து விட்டார்கள். அந்த வேதத்தில் இன்னிக்கும் அந்த மதத்தவர்களால், அந்த மதத்தில் உள்ளவர்களால் ஆரம்ப காலத்திலே சில தவறான பதிவுகள் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அன்பார்ந்தவர்களே, அடுத்து அல்லாஹ் சொல்லுகிறான், எந்த ஈசா நீங்கள் கடவுள் என்று சொல்லுகிறீர்களோ அதே ஈசா குர்ஆன்ல பதிவு செய்த வார்த்தை அல்லாஹ் கம்பீரத்தோடு சொல்லுவார். காலு சுபஹானக காலு சுபஹானக மா யகூனு லி அன் அகூலு மா லைஸ லி ஹக்குன். அதே ஈசா சொல்லுகிறார்கள், எந்த ஈசாவை கடவுள் என்று சொல்லுகிறீர்களோ, எந்த ஈசாவுடைய பிறந்த தினத்தை கிறிஸ்துமஸ் ஆக கொண்டாடுகிறீர்களோ, எந்த ஈசா வரமாட்டார் என்று சொல்லுகிறீர்களோ, அந்த ஈசா சொன்ன வார்த்தையை கொஞ்சம் காது தாழ்த்தி கேளுங்கள் என்று அல்லாஹ் குர்ஆனிலே பதிவு செய்கிறான். நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொல்லுகிறார்கள், என்னிடத்திலே ஒன்றுமே இல்லை. ஈசா நபி சொல்லக்கூடிய ஸ்டேட்மெண்ட் குர்ஆன்ல இருக்கு. என்கிட்ட ஒண்ணுமே இல்லை, நான் சாதாரண மனிதன், நான் ஒரு நபி, அவ்வளவுதான். எனக்கு அல்லாஹ் ஆற்றலை தந்தான், இறந்தவர்களை உயிராக்குகிறேன். எனக்கு அல்லாஹ் ஆற்றலை தந்தான், குஷ்ட நோயை சரியாக்குகிறேன். எனக்கு அல்லாஹ் ஆற்றலை தந்தான், நல்ல உதவிகளை நான் செய்கிறேன். இதுதான் என்னுடைய வேலை. வஜஅல்னி நபியா, அல்லாஹ் என்னை வெறும் நபியா தான் அனுப்புனா, என்னை அல்லாஹ் கடவுளாக அனுப்பவில்லை என்று இன்றைக்கு நான் கத்தி கொண்டிருக்கிறேன் அல்லவா, இதை விட பன்மடங்கு அன்றைக்கு ஈசா அலைஹிஸ்ஸலாம் தன் சமூகத்திற்கு தொண்டை தண்ணி வத்தும் அளவுக்கு கத்தினார்கள். எவன் காதுலையும் விழல, எவன் காதுலையும் விழல. கிறிஸ்தவர்கள் கூட ஒரு கடன் வாங்கிக் கொள்ளலாம், ஆனால் யூதர்கள் அப்படி வாங்கிடவே முடியாது. யூதர்கள் இன்றைக்கும் மரியம் அலைஹிஸ்ஸலாமை ஒரு விபச்சாரி என்று சொல்லக்கூடிய சமூகமாகத்தான் இன்றைக்கு நாம் அவர்களை பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
விளங்க வேண்டாமா? அதே அல்லாஹு தஆலா பதிவு செய்கிறான். உலகம் முழுக்க யூதர்களும் கிறிஸ்தவர்களுடைய ஆதிக்கம், அவருடைய மதம் பெருகிக் கொண்டே போகிறது. ஆனால் அந்த மதத்தில் உள்ளவர்கள் இன்றைக்கும் ஈசாவை கடவுளாகத்தான் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் சொல்லுகிறான், வரமாட்டார் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய கொள்கைக்கு மத்தியில் கண்டிப்பாக அவர் வருவார் என்பதை அல்லாஹ் பதிவு செய்கிறார். அன்பார்ந்தவர்களே, ஆதம் அலைஹிஸ்ஸலாமை கடவுளாக கொண்டு போகாத இந்த மக்கள் ஈசாவை கடவுளாக கொண்டு போனதற்கு காரணம் என்ன? தந்தையே இல்லாமல் பிறந்ததினால். இதுல இன்னொரு செய்தி நீங்க கவனிக்கணும். ஈசா அலைஹிஸ்ஸலாம கடவுள் சொல்லக்கூடிய இவங்க, மரியம் அலைஹிஸ்ஸலாம கடவுள் சொல்லக்கூடிய இவங்க, ஏன் மரியம் அலைஹிஸ்ஸலாமுக்கு தோன்றிருக்க கூடாதா? இன்னைக்கு நமக்கு ஏதாவது ஒண்ணு மேஜிக் நடந்தாலே ஒரு போர்டு போட்டு ஒரு டைமிங்க போட்டு அப்படியா நான் இப்படியா வானத்தை சுருட்டிடுவ, பூமியை புரட்டிடுவ என்றெல்லாம் மாயாஜாலம் செய்யக்கூடிய இந்த உலகத்தில் தந்தை துணை இல்லாமல் பத்து மாத காலம் ஈசாவை பெற்றெடுத்த அன்னை மரியம் ஏன் ஒரு விளம்பரம் செய்திருக்க கூடாதா? நான் பெஸ்ட் உமன், நான் சாதாரண பெண் அல்ல, நான் ரொம்ப கெட்டிக்காரி லேடி, என்னிடத்துல எது கொடுத்தாலும் சரியாக முடித்து தருவேன் என்று அன்றைக்கு மரியம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுடைய உதவியை கொண்டு ஈசாவை தந்தை துணை பெற்றெடுத்தவர்கள் தங்களை விளம்பரம் படுத்திருக்க கூடாதா கடவுள் என்று சொல்லி? இன்றைக்கு இதெல்லாம் யூத மதத்துல கிறிஸ்துவ மதத்துல இதெல்லாம் யோசிக்கவே மாட்டாங்க. எந்த இடத்திலேயும் மரியமும் ஈசாவும் தங்களை கடவுள்களாக அவர்கள் ஆக்கிக் கொள்ளவே இல்லை. ஒரு கூடாரத்திற்குள்ள ஈசா அலைஹிஸ்ஸலாமும் அவருடைய சகாக்களும் ஒன்று இருக்கும் பொழுது தமஸ்கஸ் என்று சொல்லக்கூடிய சிரியா நாட்டில் உள்ள ஒரு பெரிய ஒரு மாமன்னன், நட்சத்திரங்களை வணங்கக்கூடியவன், நட்சத்திர கலைகளை தெரிந்திருந்தவன், அவர்களிடத்துல யூதர்கள் எல்லாம் போய் ஈசாவை ஒழித்து கட்டாவிட்டால் நம் மதத்தை அவர்கள் இல்லாமல் ஆக்கிடுவார்கள், மக்களை குழப்பிக் கொண்டிருக்கிறார்கள் சொல்ல ஈசாவை கொலை செய்வதற்காக ஒரு கூட்டம் தயாரானது. அந்த செய்தி ஈசா நபிக்கு அல்லாஹ் தெரியப்படுத்தினான். ஈசா நபி சொன்ன செய்தி ஹதீசுகளை பதிவாயிருக்கிறது. ஈசா நபி கேட்டார்கள் கூடாரத்தில் உள்ளவரிடத்திலே, என்னை போன்று சாயிலாக மாறுவதற்கு உங்களில் யார் தயார்? அல்லாஹ் என்னை இப்பொழுது காப்பாற்றி விடுவான், அல்லாஹ் என்னை இப்பொழுது உயர்த்தி விடுவான். ஆனால் அவர்கள் என்னை தேடி வருகின்ற பொழுது இந்த இடத்துல என்னை போன்று இன்னொருவன் பிரதிபலிக்க வேண்டும், உங்கள யார் தயார்? அந்த கூடாரத்துல கேட்கும் பொழுது குள்ளமா ஒருத்தர் வந்தாரு, நான் வந்து நிக்கிறேன். ஈசா ஆளை பார்த்துட்டு நீ நீ வேலைக்கு ஆக மாட்ட போன்ட்டாங்க. மறுபடியும் கேட்டாங்க, மறுபடியும் கேட்டாங்க, மூன்று முறை கேட்டியும் அந்த குள்ளமான மனிதர் தான் முன்னாடி வந்தார். ஏன்னா வந்தாருன்னு முடிஞ்சு போச்சு, ஜியாரத் தான். அந்த கொலவெறியில தான் துரத்தின்னு வர்றாங்க எல்லாருமே, யூதரும் கிறிஸ்தவர்களும். மூன்றாவதாக அவரே வந்தது காரணத்தினால் அவர்கள் ஈசா நபி ஒப்புக்கொண்டார்கள். அல்லாஹ் நபி ஈசா அலைஹிஸ்ஸலாமை எந்த இடத்திலிருந்து அவர்கள் மஷூரா செய்தார்களோ அதே இடத்தில் அல்லாஹ் தஆலா அவர்களை ஆறாம் வானத்திற்கு உயர்த்தினார்.
யார் முன் வந்தார்களோ ஈசா நபியை போன்று நடிப்பதற்கு அவர்களுக்கு ஈசாவுடைய தோற்றத்தை அல்லாஹ் தந்தான். நீங்க சொல்றதெல்லாம் ஏதோ அம்புலி மாமா கதை மாதிரி இருக்கு, இதெல்லாம் நம்புற மாதிரி தெரியலையே அப்படின்னு உங்க மெயின் வாய்ஸ் ஓடுது. இதை நம்புவதுதான் ஈமான். இதை ஏற்றுக்கொள்வதால் ஒரு முஸ்லிமுடைய அடிப்படை கடமை. அன்றைக்கு ஈசா உயர்த்தப்பட்டார்கள். ஏறக்குறைய பல ஆயிரம் கோடி ஆண்டுகள் இன்றைக்கு வரைக்கும் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பாகத்தான் இருக்கிறார்கள். பெருமானார் சொன்னார்கள், உலகம் அழிகின்ற பொழுது ஈசா வருவார்கள். அந்த ஈசா வந்து ஏறக்குறைய நாற்பத்தைந்து ஆண்டு காலம் இந்த உலகத்திலே வாழ்வார்கள். மனைவி மக்களோடு, குழந்தைகளோடு, பேரம்பேத்திகளோடு நாற்பத்தைந்து ஆண்டு காலம் வாழ்ந்து முடித்ததற்கு பின்னால் அவர்கள் மௌத்தாவார்கள். அவர்களுடைய பிரேதத்தை என் அடக்க ஸ்தலத்திற்கு பக்கத்தில் அடக்கம் செய்யப்படுவார்கள். நாளை மறுமை நாளிலே நானும் அபூபக்கரும் உமரும் ஈசாவும் ஒன்றாக எந்திரிப்போம் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தைகள் எல்லாம் இன்றைக்கு ஹதீஸிலே காண கிடைக்கின்றன. இதையெல்லாம் சொல்லப்படக்கூடிய நோக்கம் என்ன? கிறிஸ்துமஸ் டிசம்பர் இருபத்தைந்து என்று சொன்னால் ஈசா வரமாட்டார் என்ற கொள்கையில் வாழக்கூடிய ஒரு சமூகத்திற்கு மத்தியில் இந்த உதாரணங்கள் எல்லாம் கண்டிப்பாக வருவார், மீண்டும் வருவார் என்பதற்கெல்லாம் இவையெல்லாம் ஆதாரங்கள். கண்ணியமானவர்களே, அதே போன்று ஈசா